சும்மா சொல்லக்கூடாது நம்ம பொண்டாட்டிய. அவ வேலைக்கு போறேன் சம்பாதிக்கிறேன்னு சொன்னப்பெல்லாம் எதுக்கு இவளுக்கு இந்த வேலை, கஷ்டப்பட வேணாம்னு நினைச்சோம். ஆனா இப்படி சம்பாரிச்சு கொண்டு வந்து வண்டியை வாங்கி நிறுத்திட்டாளே, லேசுப்பட்டவ இல்லை இவ. ம் நினைக்கிறப்பே சந்தோஷமால இருக்கு. நமக்காக எம்பிட்டு தூரம் யோசிச்சிருந்தா இப்படி ஒரு வண்டியை வாங்கிட்டு வந்து திடீர்னு நிறுத்திருப்பா. எப்பா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம வாய் அடைச்சல போயிட்டேன். முன்னாடியாவது நாலு பேர்கிட்ட வேலைக்கு போய் திட்டு வாங்குவான்னு நினைச்சு வருத்தப்பட்டோம். இப்போ அந்த வருத்தமும் இல்லை. இவ அண்ணியோட சேர்ந்து தானே தொழில் பண்றா, அதனால அவங்களுக்குள்ள பேசி சிரிச்சு நல்லா சந்தோஷமா தான் வேலை பார்ப்பாங்க. ஒரு கஷ்டமும் கிடையாது. எப்படியோ அவளுக்கும் திருப்தி நமக்கும் திருப்தி. நல்லா வேலையில முன்னுக்கு வந்தா சரிதான். நமக்காக எம்பிட்டு தூரம் யோசிக்கிறா. ஆனா நம்ம தான் அவளுக்காக எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வாங்கி கொடுத்ததில்ல. ஆனா ஏதாவது வாங்கி தரணுமே. என்ன வாங்கி தரலாம்? அவளுக்கு என்ன பிடிக்கும்? ம் பொம்பளைகளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியவே மாட்டேங்குதே. புடவை ம் அதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. வேற என்ன வாங்கி கொடுக்கலாம்? இந்த வாட்டி கதிரவன் தம்பி நமக்கு காசு கொடுத்துருக்கு. அதோட கையில் இருக்கிறதெல்லாம் போட்டால் கூட ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா தேரும். அதை வச்சு அவளுக்கு என்ன வாங்கி தருது? ம் பேசாம அவகிட்டே கேட்டுருவோமா? அவளுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு போய் கொடுத்து பிடிக்காம போயிருச்சுன்னா? சே சே வேணாம். அவள் என்ன கேட்டாலும் வேணான்னு தானே சொல்லுவா. எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் பேசாமல் இருங்கன்னு நம்மளையே ஆஃப் பண்ணிடுவா. அவள்கிட்ட சொல்லவே கூடாது. வாங்கிட்டு போய் தான் அவ முன்னாடி நிற்கணும். ஆனால் இவளுக்கு என்ன பிடிக்கும்னு ஒன்றும் தெரியலையே. பேசாமல் நகை நட்டு மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துருவோமா? தங்கம்னா பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. ஆனால் தங்கம் விற்கிற விலைக்கு எங்கே வாங்குறது? இப்போ என்ன தான் பண்ணுறது? அவளுக்கு என்ன பிடிக்கும் நமக்கு எப்படி தெரியுறது? ம் வேற ஏதாவது பொம்பளை ஆள்கிட்ட தான் கேட்கணும். பேசாமல் அம்மா கிட்ட கேட்போமா? வேணாண்டா காளையா வேணாம், இது தேவையில்லாத சனியனை தூக்கி பனியனில் போடுற கதை. அம்மா கிட்ட மட்டும் நீ போய் கேட்ட, ஏண்டா இம்முட்டு நாள் பெத்து வளர்த்த ஆத்தாக்கு ஒன்றும் வாங்கி கொடுத்ததில்ல, இந்த ஆத்தா உன் கண்ணு முன்னாடி இல்லை, ஆனால் நேற்று வந்தவன் உனக்கு பெருசாக போயிட்டா வாங்கி தரியான்னு கேட்டு நம்மளையே ஒம்பு கிழக்கும். இதுக்கு நீ சவனேன்னு இருந்துடலாம். ம் அப்போ பேசாமல் அண்ணிக்கிட்ட கேட்டுருவோமா? அதுவும் சரி வராதே. அண்ணி என்ன சொன்னாலும் உமா கிட்ட அப்படியே சொல்லிடுவாங்க. அது சர்ப்ரைஸாக இருக்காது. அவளும் அதெல்லாம் வேணான்னு சொல்லி நம்மக்கிட்டேயே சண்டைக்கு வருவா. பேசாமல் யாருக்கிட்ட கேட்கறது? நம்ம தங்கச்சின்னு ஒன்று இருக்கு, அதுவும் மோசம் தண்டம். அதுக்கிட்ட போய் கேட்டா அது எனக்கு வாங்கி கொடுன்னு மொதல் ஆளாக நிற்கும். அது மூஞ்சிலே முழிக்க எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ யாருக்கிட்ட கேட்கறது? பொம்பளை ஆள் யாராவது தெரிஞ்சா நல்லா இருக்குமே. சரி எப்படியாவது வழி பண்ணுவோம். கதிரவன் தம்பி ஆஃபீஸுக்கு வர சொன்னிச்சு, போய் முதல்ல அந்த வேலை என்னன்னு பார்ப்போம். இது பிறகு யோசிச்சுக்கலாம். தம்பி எதுக்கு நம்மளை வர சொன்னிச்சு? ஏதாவது முக்கியமான வேலையா இருக்குமோ? வழக்கம் போல இங்கே ஒருத்தன் நிற்பான், என்ன ஏதுன்னு வந்தோடனே கேட்பா, தம்பிக்கிட்ட போய் சொல்லுவான். யாரையும் காணோம். பேசாம உள்ளே போயிடலாமா? யார் இந்த அம்மா புதுசாக வருது?
Welcome sir.
ஆ கதிரவன் தம்பி வர சொன்னிச்சு, அதான் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
ஓகே சார், உட்காருங்க. நான் போய் சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. யார் இந்த பிள்ளை? புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்குமா? இதுக்கு முன்னாடி இந்த ஆஃபீஸில் இந்த பிள்ளைய பார்த்தது இல்லையே. சரி ஏதாவது புதுசாக வேலைக்கு எடுத்திருப்பாங்க.
ம் நம்ம கையிலையும் காசு இருக்கு. உமாளுக்கும் ஏதாவது வாங்கி தரணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன வாங்கி தருது? இந்த பொம்பளைகளுக்கு என்ன பிடிக்கும்னு நமக்கு தெரிய மாட்டேங்குதே. புடவை வாங்கி கொடுத்தாச்சு. பூ புடவையெல்லாம் சின்னதாக இருக்கும். அவளை நமக்காக யோசிச்சு எம்புட்டு பெருசாக வாங்கியிருக்கா. அவளுக்கு ஏதாவது வாங்கணும். பேசாமல் அன்னிக்கிட்டே கேட்போமா? அவளுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது அண்ணி சொல்லுவாங்க. வேணாம் வேணாம், அன்னிக்கிட்ட கேட்டால் அண்ணி சொல்லிடுவாங்க. வேற யாராவது வெளி ஆளுங்கள்ட்ட தான் கேட்கணும்.
அண்ணே வாங்கண்ணே.
தம்பி சௌக்கியமா?
ஆ நல்லா இருக்கேண்ணே. அண்ணே உங்களை ஒரு முக்கியமான விஷயமா வர சொன்னேன்.
சொல்லுங்க தம்பி, என்ன?
ஒன்றும் இல்லை, கம்பெனிலே உங்கள் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க பேர் ஸ்டெல்லா.
அப்படியா? நானும் அதான் நினச்சேன், இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை பார்த்தது இல்லையேன்னு. வணக்கம்மா.
வணக்கம் சார். ஆ இவங்களுக்கு நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியாது. இன்றைக்கி பேங்க்குக்கு போகணும், ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் டெபாசிட் பண்ணணும். அதான் தனியாக அனுப்ப கொஞ்சம் யோசனையாக இருக்குது. அதான் நீங்கள் கொஞ்சம் கூட போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்பிக்கையான ஆள் ஒருத்தர் வேணும்ல, அதான் உங்களை வர சொன்னேன்.
அதுக்கு என்ன தம்பி, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடணும் அம்பிட்டு தானே. நான் போகிறேன். இதில் என்ன இருக்கு? இதுக்கு முன்னாடி இந்த வேலையை பார்த்துட்டு இருந்துச்சு அந்த தம்பி, அது எங்க?
இல்லைண்ணே, இந்த தீபாவளி விஷயத்தில் பலகாரம் லேட் பண்ணதில் அவன் மேலே எனக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. அதான் அவனை டீ ப்ரமோட் பண்ணிட்டேன். அவன் வேற ஒரு பிரான்ச்சில் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கான். ஏதாவது ஆபத்து தேவைன்னா கூப்பிட்டுக்கிறதோட சரி. இனிமேல் இவங்கள தான் எனக்கு பிஏவாக அப்பாயின்ட் பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நல்லதுதான். பொம்பளை பிள்ளைகளை அப்பாயின்ட் பண்ணீங்கன்னா நல்லதுதான். அதுங்க நல்லா பொறுப்பாக வேலை செய்யுங்க. சரிப்பா, நான் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே. மிஸ் ஸ்டெல்லா, இதுதான் காலை எண்ணெய். எங்கள் ஃபேமிலிலேயும் ஒருத்தர், நம்ம கம்பெனிலேயும் ஒரு முக்கியமான ஆள். நம்ம தோட்டம் தரவுலாம் கூட இவர் தான் பார்த்துக்கிறாரு. இவருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். எதனாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், இவர் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். ஓகே?
Ah okay sir.
ஆ அண்ணே பார்த்துக்கோங்கண்ணே, உள்ள ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். போகலாமாம்மா?
ஓகே சார், வெளியே ஆட்டோ வந்திருக்கு, நான் போய் பணம் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. ஏண்டி வசந்தி, நீ கொஞ்சம் முருங்கீரை எடுத்துட்டு போறியா? மரத்துல இருந்து பறிச்சண்டி, எனக்கு பாதி போதும். இல்லக்கா, இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போலான்னு இருக்கேன். அப்படி மேடம் எங்க போறீங்க? சொல்றேன்டி. காஃபி எடுத்துக்கோங்கக்கா. ஆ குடு வசந்தி, இந்தா. நீ குடிக்கல? எனக்கு வேணாம், இப்பதான் டீ குடிச்சேன். நீங்க ரெண்டு பேரும் குடிங்க. ம் எனக்கு சொல்லு, எங்க போலான்னு இருக்க? போலான்னு இல்ல, நம்மளாம் சேர்ந்து தான் போலான்னு நினைக்கேன். ஏண்டி அப்படி எங்க போறோம்? ஒன்றும் இல்லக்கா, கையில இந்த முறுக்கு சுட்ட காசு அப்படியே கிடக்கு. கையில இருக்க இருக்க செலவாகிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே ஆயிரம் ரெண்டாயிரம்னு எடுத்து பாதி காசு தீர்ந்து போச்சு. அதான் உமா பண்ண மாதிரி உருப்படியா ஒரு செலவு பண்ணிடலான்னு யோசிக்கிறேன். நல்ல விஷயம்டி, சட்டு புட்டுன்னு செஞ்சிரு. அப்படி என்ன செய்யலான் இருக்கவ? ஆமாண்டி, கரெக்டு தான். சேகர் மாமா இருக்கிற அழகுக்கு நீ வீட்டில் வைக்கவும் முடியாது. திருடி கொண்டு போய் குடிச்சிட்டு வந்தாலும் குடிச்சு விடும். ஆமாண்டி உமா, அதை நினைச்சாலும் எனக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்கு. அதான் நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவு? கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருக்குடி. ஆமா, மேற்கொண்டு ஒரு இருபதாயிரம் குழுவில் பணம் கேட்டிருக்கேன். ஆமா, சொல்லிட்டு இருந்தீல்ல குழுவில் பணம் கேட்க போறேன்னு, உள்கடன் தானே வாங்குறேன்? ஆமாக்கா, உள்கடனாக தான் கேட்டிருக்கேன். வட்டி கம்மி தானே, அதுவும் நமக்கு ஒரு பக்கம் பிரயோஜனமாக தானே போகுது. சரிதான் சரிதான், அங்கங்கே கந்து வட்டிக்கு வாங்குறதுக்கு நமக்குள்ளேயே கொடுத்து வாங்கிக்கிறது நல்ல விஷயம் தாண்டி. தரேன்னு சொல்லிட்டாங்களா? ஆ கேட்டிருக்கேன், இன்னைக்கு சாயங்காலம் வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. நல்லதா போச்சு. ஆமா, இம்புட்டு பணத்தை வச்சு என்ன பண்ண போற? ஒண்ணும் இல்லக்கா, பொட்டை புள்ள ஒன்று பெற்று வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இன்னைக்கோ நாளைக்கோ குத்து வைக்கிற நிலைமையில இருக்கு. இன்னும் ஒன்று ரெண்டு வருஷத்துல உட்காந்துருவா. அதுக்குள்ள அவளுக்கு கைக்கு காலுக்கு மூக்குக்குன்னு ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போடணும். காதுக்கு ஒரு தோடாவது எடுத்து போடணும்ல தங்கத்துல. அதான் பிள்ளைக்கு ஒரு செட்டு தோடு வாங்கி தரலான்னு பாக்குறேன்க்கா. நல்ல யோசனை அடி வசந்தி, நல்ல யோசனை. என் புருஷனை நம்பினா காலத்துக்கும் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாது. பொட்டை பிள்ளைய பெற்று வச்சுட்டு அந்த மனுஷன் மாதிரி எனக்கு என்ன என்னால இருக்க முடியுமாக்கா? உள்ளுக்குள்ள எப்போதுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு, என்னடா ஆகும் ஏதுடா ஆகும்னு. என் புள்ள படிச்சு வேலைக்கு போனாதான் அது வரைக்கும் நம்ம தானே குடும்பத்தை காப்பாற்றணும். நாளைக்கே அந்த புள்ள சமைச்சு குடிசையில உக்காந்தா போட்டுக்க ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்னா நல்லாவா இருக்கும்? அதான் பிள்ளைக்கு ஒரு செட்டு தோடு வாங்கி வைக்கலான்னு யோசிக்கிறேன். நல்ல யோசனை வசந்தி, நல்ல யோசனை, தாராளமா செய்ய. ஆமாண்டி, நீ இம்புட்டு பொறுப்பா இருக்கிறத நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாமே சூப்பர் தாண்டி. அவ அவ புருஷனுக்காக யோசிச்சு வண்டி வாங்கி தரா. நீனு இப்போ மகளுக்காக தோடு வாங்கணும்னு முடிவெடுத்திருக்க பத்தியா? ரொம்ப நல்ல விஷயம். ஆமாக்கா, அதான் ஒரு எட்டு போய் எடுத்துட்டு வந்துடலான்னு பாக்குறேன். கூட நீங்க உமா நெடுவாளிலாம் வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் துணையா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் நகை கடைக்கெல்லாம் போனதில்லை, எதுவும் வாங்கினதும் இல்லை. உங்களுக்கு போய் பழக்கம் தானே, அதான்க்கா நீங்கள் ரெண்டு பேரும் வந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்கேன். அட என்னால் வர முடியாது வசந்தி, சாயங்காலம் கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு வாரமாக சரியாக வீட்டிலேயே புழங்கலையா, உங்கள் அத்தை வேற நொய்யி நொய்யுங்குது. அதான் சொல்கிறேன், நீ மட்டும் போயிட்டு வாடி, வேணா துணைக்கு உமால கூட்டிட்டு போ. அம்மா நீ என்னடி சொல்ற? அதுக்கு என்னக்கா, வசந்தி ஒரு நல்ல விஷயம் பண்ண போறா, நான் கூட போகாம இருப்பேனா? நான் வரேன். என்ன கேட்க என் மாமியா என்ன இங்கேயா இருக்கு? அக்காவுக்கு தான் அந்த கொடுமையெல்லாம். என்னெல்லாம் யாரும் கேட்க முடியாது. என் வீட்டுக்காரர் வரத்துக்குள்ள வந்தா போதும். அவர் வேற ராத்திரியே ஆயிடும். இன்னைக்கு வெளியே வேலை இருக்கு, பேங்க்குக்கெல்லாம் போகணும்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு. அதனால நம்ம போயிட்டு வந்துடுவோம். அப்புறம் என்ன, அதான் உமா வரா, நெடுவழிக்கு ஒரு போனை போடு, வந்தா அவளையும் கூட்டிட்டு போ. சொல்லியிருக்கேன்க்கா, அவளுக்கு ஏதோ வேலை இருக்குன்னா பாப்போம். வந்தா நாலு பேருமா போறோம், இல்லை நாங்க ரெண்டு பேருமா போறோம். சரிடி, இப்ப லேட்டஸ்ட் மாடல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து என்ன பண்ண போறேன், எனக்கு அந்த பழைய காலத்து டிசைன் தான் தெரியும். என்ன வாங்கினாலும் டி நல்லதா பார்த்து வாங்கு, பார்வையா இருக்கணும்னு சொல்லிட்டேன். புள்ளைய கூட்டிட்டு போறியா? இல்ல இல்லக்கா, நம்ம பார்த்து எடுத்தா போதும். சரி சரி, அப்போ உனக்கு வச்சு பார்த்து வாங்கு. ஏன்னா இன்னைக்கு எடுத்துட்டு நாளை பின்ன போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, காலத்துக்கும் வச்சு வச்சு போடுற மாதிரி இருக்கணும், சரியா? ஆமாக்கா, தங்கம் விற்கிற விலைவாசிக்கு விலை ஏறிக்கிட்டே இல்லை போகுது.
சிறுக சிறுக சேர்த்தாதான் நாளைக்கு பிள்ளை குத்த வச்சாலோ கல்யாணம்னு வந்தாலோ ஒரு அஞ்சுலேருந்து பத்து பவுனாவது எங்களால் போட முடியும். என்ன சொல்ற? ஏன் வசந்தி இப்படியெல்லாம் பேசுற? அதெல்லாம் உன்னால எல்லாம் முடியும். இப்படியாவா இருந்துருவான். நீ நினைச்சா அஞ்சு இல்லை ஐம்பது பவுன் கூட உன் பொண்ணுக்கு செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, அதான் உன் மூத்த பிள்ளை உனக்கு சிங்கி குட்டி மாதிரி இருக்கால்ல, உனக்காக எம்புட்டும் செய்கிறா. சதீஷ் இருக்கிறப்ப நீ ஏன் கவலைப்படுற? அவளை படிக்க வச்சு நல்லபடியாக ஒரு வேலைக்கு அனுப்பிடு. அப்புறம் எல்லா சந்தோஷமும் வாழ்க்கையில வந்துடும். ஆமாண்டி உமா, அந்த ஒத்த நம்பிக்கையில தானே இருக்கேன். இந்த குடிகார பூசனை வச்சுக்கிட்டு வாழ்றதுக்கு எனக்கு என்ன ஆசையா? சில சமயம் எதுக்குடா வாழ்றோன்னு தோணும். அப்ப இந்த ரெண்டு பிள்ளைங்க முகத்தை பார்த்துதான் சரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு பிடிமானம் இருக்கு, ஒரு நாள் நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லா வச்சிருக்கோம்னு நம்பி ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அதுங்க தலையிலேயே மொத்த பாரத்தை இறக்கிட கூடாதுல்ல. நான் என்னால முடிஞ்சதையும் சேர்த்து வைக்கணும் பத்தியா? அதான் இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா செஞ்சு வைக்கிறேன். ஆமாண்டி ஆமாண்டி, நல்ல விஷயம்தான். நாற்பதாயிரம் இருக்கு. ஆனா என்ன, மூணுல இருந்து மூன்றரை கிராமு தான் எடுக்க முடியும். கிராமு தான் இப்ப பதினோராயிரத்தை தாண்டி போய்கிட்டு கிடக்கே. அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியா எடு. சின்ன பிள்ளை தானே, அவ காதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆமாக்கா, அதான் உள்கடன் கேட்டு வச்சிருக்கேன். சாயங்காலம் வாங்கிட்டு தான் கிளம்பணும். சரிடி சரிடி, வாங்கிட்டு கிளம்புடி. எல்லாம் உன் மனசுக்கு நல்லதா தான் நடக்கும். உமா, அப்ப சாயங்காலம் ரெடியா இருடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோம். அதுக்கு என்ன, தாராளமா ரெடியா இருக்கேன். நீ தாராளமா கிளம்பி வா. இல்லை நான் வந்தாலும் சரிதான், ஒரு எட்டு போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரி சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? காஃபியை குடிங்க, சூடு ஆறிட போகுது. அட ஆமால, இதை மறந்துட்டேன் பாரு. ஏக்கா கீரை இங்கே கொடுங்க, நான் உருவி இருக்கட்டும் முடி, நான் உருவிக்கிறேன். வீட்டில் போய் என்ன வேலை? அந்த வீட்டில் உங்களுக்கு என்ன வேலை கேப்பஞ்சோம்? பொழுதனைக்கும் வேலை தானே கடந்து பார்க்குறீங்க. இங்கே கொடுங்க, நான் உருவியாவது தரேன். எனக்கு எங்கே இங்கே நீட்டி முடக்கிற வேலையாக்கும். பொழுதனைக்கு சமைச்சு முடிச்சுட்டு சும்மா தானே இருக்கேன், நான் உருவி தரேன். நீங்கள் காப்பி தண்ணியை குடிங்க. ம், சொன்னால் கேட்க போகிறேன். உருவு உருவு. ஆனா உமா, இப்போ தாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்கு. நம்ம கையில காசு இருந்தா நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பமும் சேர்த்து முன்னேறுதில்ல. ஆமாக்கா, பொம்பளைங்கன்னா சும்மாவா? பொம்பளையை என்னைக்கும் லேசா எடை போடக்கூடாது. நம்மளால முடியாதுங்கிறது எதுவும் கிடையாது. நெசந்தாண்டி. ம்.